அடப்பாவிகளா, நான் எதுவும் தப்பாவாடா வீடியோ போட்டேன்? நேற்று 3 ஸ்டார் வாங்குறதுக்கு எப்படி வழியோ அதை தானே சொன்னேன். ஆனால் வியூஸு பரவாயில்லப்பா, ஒரு 70,000 கிட்ட போயிருக்கு. எப்படி அடிக்கணும்னு சிம்பிளாக சொன்னேன், ஆனால் ஒரு ஆள் கூட பார்க்கல பாரு. சரி பரவாயில்ல, நம்ம போடுவோம், பார்க்குறவன் பார்க்கட்டும். இப்படி தான் அடிக்கணும்னு சொல்லி பொறுமையாக சொன்னாலும் நீங்களாம் வந்து பார்க்குறவங்க பாருங்கப்பா. ஏன்னா நான் உங்கள்கிட்ட கேட்குறது ஒரே ஒரு லைக் தான் கேட்குறேன், சப்ஸ்கிரைப்லாம் கேட்கல. சும்மா பார்த்தேன், சரி நம்மளும் ஒரு வீடியோ போடுறோம், நமக்குன்னு ஒருத்தவங்க லைக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அவ்வளோதான். வேறு என்ன அதில் கிடைக்குது? பார்க்கலாம். நானும் இப்படியே வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். நீங்களும் பார்க்குறவங்க பாருங்கள், இல்லை பார்க்காதவங்க பார்க்காம இருந்தாலும் ஓகே தான். எப்படி அடிக்கிறதுங்கிறது தெரியலை. ஓகே, என் வீடியோ பிடிச்சி ஒரு ஆள் கூட பார்க்காம இருப்பீங்க, அதையும் பார்ப்போம். எப்படி அடிக்கணும்னு எவ்வளோ ஈஸியாக சொல்லி தர்றேன். நீங்களாம் பாரு, உண்மையிலுமே நீங்கள் அடிச்சிருந்தாலும் 2 ஸ்டார் தான் வாங்கியிருப்பீங்க, 3 ஸ்டார் வாங்கியிருக்கவே மாட்டீங்க. வாங்கியிருந்தாலும் ஏதோ ஒரு சின்ன கோட்டையாக இருக்கும், அதை போய் அடிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் வாங்கியிருப்பீங்க. நம்மளோட பெரிய டவுன் ஹாலாக இருந்தாலும் ஈஸியாக அடிக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு போனால் ஈஸியான மெத்தட் தான். நம்ம இதில் என்ன பேசுகிறது, பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான் ஏதாச்சும். ஆனால் ஹிந்தியில் வீடியோ போடலாம், ஆனால் தமிழில் போட்டோம்னா துள்ளி கூட வியூஸ் போகாது. செம்ம ஈஸி தான், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதே எவ்வளோ பெரிய கோட்டையாக இருந்தாலும் அடிக்கலாம், இதே இருக்கிற ஸ்குவாடை வச்சு.